எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இந்த நல்ல தருணத்திற்காக கர்த்தர் கொடுத்த இந்த குழந்தையை கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை பண்ணும்படியாக எல்லாரும் ஹல்லேலூயா. இந்த அருமையான பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் இந்த பிள்ளையின் மேல் தம்முடைய கரத்தை நீட்டி தொட்டு எதிர்காலத்தில் இந்த பிள்ளை மகிமையான சாட்சியாய் நிற்கத்தக்கதாக ஹல்லேலூயா தேவனுடைய ஆவியும் தேவனுடைய பலமும் பெற்ற பிள்ளையாய் காணப்படத்தக்கதாக எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, சாமுவேல் ஜெபராஜுக்கும் மகிபாவுக்கும் கர்த்தர் கொடுத்ததான இந்த அருமையான குழந்தை ஹல்லேலூயா இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கொண்டு வருகிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பிள்ளையை ஆண்டவரே தேவன் தம்முடைய கரத்தை நீட்டி தொட்டு ஆண்டவரே ஹல்லேலூயா உம்முடைய கரம் இந்த மகள் மேல் இருந்து இந்த மகளை ஆசீர்வதித்து ஹல்லேலூயா ஹல்லேலூயா தேவன் தாமே ஹல்லேலூயா தம்முடைய கரத்தை நீட்டி இந்த பிள்ளையை தொட்டு ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த குழந்தைக்கு ஆக்னஸ் சாரா மிராக்கிள் என்ற பெயரோடு கூட இந்த பிள்ளை கர்த்தருக்கென்று நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறோம். ஆக்னஸ் சாரா இன்றைக்கு ஒரு மிராக்கிளாய் காணப்படத்தக்கதாக கர்த்தர் அந்த பிள்ளையின் மூலமாக அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளையின் மூலமாக அநேக அற்புதங்களையும் செய்யும்படியாக இந்த பிள்ளை உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த பிள்ளைக்கு விசேஷ ஞானத்தையும் கிருபையும் கொடும். அந்த ஆண்டவரே அவருடைய பெற்றோர்களுக்கு இந்த பிள்ளையை அருமையாய் வளர்த்து உம்முடைய கரத்திலே கொடுக்கத்தக்கதாக அவர்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். Jesus வின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆய் ஆய் ஆய்.